அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஏகாதசி திதியானதும் நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதத்தில் ரெண்டு முறை வரக்கூடிய இந்த ஏகாதசி ரெண்டுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் வளர்பிறை ஏகாதசி நாளில் நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு வேண்டுவதையெல்லாம் நம்ம பெருமாளிடம் கேட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது அது கிடைக்கும். தேய்பிறை ஏகாதசி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள், கஷ்டங்கள், பாவங்கள், நோய்கள், கடன்கள் இது போல் நம்ம விட்டு விலக வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் விலகணும்னு சொல்லி வேண்டிக்கும் போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த முறை வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா தேய்பிறை ஏகாதசி. அதுவும் ஆனி மாத தேய்பிறை ஏகாதசியை அபரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அபரா அப்படின்னா அளவில்லாமல் அப்படின்னு வந்து அர்த்தம். யார் ஒருத்தங்க இந்த ஏகாதசி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் அல்லது வீட்டிலேயே எளிய முறையிலேயாவது பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி அளவில்லாமல் செல்வம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து உங்களுக்கே வந்து தெரியும், பெருமாள் வழிபாடு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே துளசி வந்து இடம் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவும் போல் நீங்கள் பெருமாள் படத்தை தூய்மைப்படுத்திட்டு துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணிவிட்டு இயன்ற நிவேதனம் ஏதாவது நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம், விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்யலாம். அதே போல் நீங்கள் கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம், வீட்லேயும் வந்து வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நாளில் வெறும் துளசி தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டெல்லாம் வந்துட்டு விரதம் இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்கலினா கூட உள்ள தூய்மையோட நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இந்த நாளில் குளிக்க தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று நான் போட்டிருக்கிறேங்க. இதுக்கு முந்தைய பதிவில் நான் சொல்லியிருப்பேன். அதன்படி நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். மேலும் அளவில்லாமல் செல்வம் சேரும். நீங்கள் நினச்ச காரியம் வந்து நடக்கும். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வந்த பிறகு உங்கள் கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் அதில் நான் சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா அற்புதமான பணவரவை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பல்னு சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த குளியல் முறையை பயன்படுத்துங்க. வாழ்க்கையை வந்துட்டு மேஜிக் போட்ட மாதிரி மாறும். சரி, இப்போது காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய இந்த மந்திரம் குறித்து பார்த்துடலாம். இதை தூங்கி எழுந்ததும் நீங்கள் சொல்கிறது சிறப்பு. ஒருவேளை வீடியோ லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அசைவம் சாப்பிடலை அப்படின்னா அவசியம் இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். எந்த தவறுமே கிடையாது. எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினோரு முறை சொல்கிறது சிறப்பு. அப்படி ஒரு வேளை உங்களால் பதினோரு முறையெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னா குறைஞ்சது ஏதோ ஒரு மூன்று முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனா இன்னொரு சிறப்பு வாய்ந்த மந்திரமும் இருக்குது. உங்களுக்கு அதை சொல்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் அதையும் சொல்லலாம். இது வந்து இன்னும் சிறப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை நாளில் இந்த ஏகாதசி வர்றதுனால இந்த மந்திரத்தை சொல்கிறது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் கொடுக்கும். ஸ்ரீராமருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீராமருடைய அருள் கிடச்சிச்சு அப்படின்னாவே அனுமந்தருடைய அருளும் வந்து நமக்கு கிடச்சிரும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான். இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். என்ன இந்த நாளில் நீங்கள் சொன்னால் நல்லது அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் இதையும் சொல்லலாம், அதையும் சொல்லலாம். இல்லைன்னா இந்த ரெண்டில் எது உங்களுக்கு சொல்கிறதுக்கு சுலபமாக படுதோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நாளைய நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிடலை அப்படின்னா எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அடுத்த பதிவில் இந்த ஏகாதசியினுடைய சிறப்பு என்ன, ஏன் வந்து இது இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களோடய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.